விரவும் புதுமலரிட்டு நின் பாத விரைக்கமலம் இரவும் பகலும் இறைஞ்சவல்லார் இமையோர் எவரும் பரவும் பதமும் ஐராவதமும் பகீரதியும் உறவும் குலிசமும் கற்பகக்காவும் உடையவரே.
அனைத்து ஆன்மீக நண்பர்களுக்கும் சுஜாவின் அன்பு கலந்த வணக்கம். முந்தைய எண்பத்தி இரண்டாவது பாடலில் மனம் ஒருமைப்பட்டு ஐம்புலன்களும் ஒன்றுபட்டு அம்பிகையை வழிபட்டால் அவளின் தரிசனமும் கருணையும் கிட்டும் என்று கூறிய பட்டர், இந்த எண்பத்தி மூன்றாவது பாடலில் புத்தம் புது மலர்கள் கொண்டு அபிராமி அம்மையின் திருவடி தாமரைகளை பூஜித்தால் இந்திரலோக சுகத்தை அடையலாம் என்கிறார். விரவும் புதுமலர் இட்டு நின் பாத விரைக்கமலம் இரவும் பகலும் இறைஞ்ச வல்லார் இமையோர் எவரும் பரவும் பதமும் ஐராவதமும் பகீரதியும் உறவும் குலிசமும் கற்பகக்காவும் உடையவரே. அம்மா, உன் பாத விரைக்கமலத்தை, அதாவது நறுமணம் மிகுந்த தாமரை மலர் போல் இருக்கின்ற உன் திருவடிகளை யார் அன்று பூத்த மலர்களால் அர்ச்சனை செய்து இரவும் பகலும் வழிபடுகிறார்களோ அவர்கள் எவற்றையெல்லாம் பெறப்போகிறார்கள் தெரியுமா? இமையோர் எவரும் பரவும் பதம் அடைவார்கள். அதாவது தேவர்களே ஆசைப்படும் போற்றி வணங்கும் இந்திர பதவியை அடைவார்கள். இந்திரனுக்கே உரித்தான ஐராவதம் என்ற நான்கு தந்தங்களை கொண்ட வெள்ளை யானை, பகீரதி எனப்படும் ஆகாச கங்கை, குலிசம் எனப்படும் வலிமை மிக்க வஜ்ராயுதம், நினைத்ததையெல்லாம் கொடுக்கும் கற்பக விருட்சங்கள் அடங்கிய சோலைவனம் என்று எல்லாமே அவர்களுக்கு சொந்தமாகிவிடும் என்று அம்பிகையின் திருவடி தாமரையை பூஜை செய்து வழிபடுவோர் தேவலோகத்து இந்திரன் போல இருப்பார்கள் என்று ஆணித்தரமாக கூறுகிறார் பட்டர். தேவலோகத்தில் இருப்பவர்கள் யாவரும் கண்ணிமைக்க மாட்டார்கள், அதனால்தான் இமையோர் என்கிறார். உண்மையில் தேவலோகம் என்பது என்ன?
அதை பற்றி பல மகான்கள் கூற நாம் கேள்விப்பட்டு இருக்கிறோம். ஆனால் நாம் சென்று பார்த்திருக்கிறோமா? இல்லை அதை பார்த்து விட முடியுமா? முடியாது இல்லையா? ஆனால் தேவலோகத்து இந்திரன் எப்படி மகிழ்ச்சியாக இருப்பார், சொர்க்கம் எப்படி சுகமாக இருக்கும் என்று நாம் எண்ணிக்கொண்டிருக்கிறோமோ அப்படி ஒரு சுகமான வாழ்வு நமக்கு கிடைக்கும் இப்பிறவியிலேயே. அதாவது அம்பிகையை பூஜை செய்ய செய்ய நாம் நினைப்பது யாவும் உடனே நடந்துவிடும். கற்பக விருட்சத்தை நினைத்தால் கிடைக்கும் அல்லவா? நாம் நினைத்ததெல்லாம் கற்பக விருட்சத்தை நினைத்தாலே கிடைத்துவிடும். அதே போல அம்பிகையை பூஜை செய்தால் நாம் நினைத்தது யாவும் உடனே நடந்துவிடும். அவளே கற்பகாம்பிகை இல்லையா? உடலும் மனமும் நல்ல வஜ்ராயுதம் போன்று எதையும் துணிந்து எதிர்நோக்கக்கூடிய வலிமை பெறும். ஆகாச கங்கை போல தூய்மையான மனதுடையவர்களாக இருப்போம். இந்திரன் ஐராவத வாகனத்தில் எங்கும் செல்வது போல நாமும் பல பல சொகுசு வாகனங்களில் செல்ல முடியும். இவை சரி, இவையெல்லாம் எப்போது கிடைக்கும்? மன ஒருமைப்பாட்டுடன் நம் உடலின் பஞ்ச இந்திரியங்களை அடக்கினால் இவையெல்லாம் கிடைக்கும். அன்றலர்ந்த மலர்கள் எப்படி புதியதாக அழகாக தூய்மையாக மலர்கின்றனவோ அப்படி நம் ஐம்புலன்களை தூய்மையாக வைத்திருந்து அவைகளின் மூலமாக எப்பொழுதும் இரவாக இருந்தாலும் சரி பகலாக இருந்தாலும் சரி அம்பிகையின் உருவத்தை தியானித்து தியானம் செய்தால் அப்படிப்பட்ட இந்திரலோக சுகம் நமக்கு கிடைக்கும். பட்டர் அம்பிகையை அப்படி தியானம் செய்ததால் தான், பூஜித்ததால் தான் சரபோஜி மன்னர் கூட அவரிடம் மன்னிப்பு கேட்டு அவருக்கு வேண்டிய அனைத்து வசதிகளையும் செய்து கொடுத்தார். அதை உணர்ந்ததால் தான் பட்டர் இப்பாடலின் மூலமாக அம்பிகையை தியானம் செய்தால் கிடைக்கும் பலனை நமக்கு உணர்த்துகிறார். பட்டரின் இந்த எண்பத்தி மூன்றாவது பாடலை நாம் அபிராமி அந்தாதியின் பலஸ்ருதியாக எடுத்துக்கொள்ளலாம். பட்டரின் இந்த எண்பத்தி மூன்றாவது பாடலை பாராயணம் செய்து துதித்தால் இந்திரலோகத்தில் இந்திரனுக்கு கீழ்ப்படிந்து அவரிட்ட வேலைகளை செய்யும் தேவர்கள் போல நமக்கும் நாம் ஏவும் வேலைகளை செய்ய நல்ல ஏவலர்கள் கிடைப்பார்கள். சுருக்கமாகச் சொன்னால் நாம் எஜமானர் பதவியை அடையலாம். துதித்து பலன் பெறுவோம். மீண்டும் அடுத்த செவ்வாய் எண்பத்தி நான்காவது பாடலுடன் உங்களை சந்திக்கிறேன். அருள்வாமி அபிராமி உமையே.